செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறையில் இருக்கக்கூடிய சிறை கைதியான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையானை தொலைபேசியிலே தொடர்பு கொள்வதற்கு முயன்றிருக்கிறார். ஆனால் சிறையில் இருக்கக்கூடிய ஒருவருடன் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்வது என்பது முறையற்றது. இது அவருக்கு தெரியாதா என்ன? தெரியும். ஆனால் இப்படியெல்லாம் முயற்சிக்கிறார்கள் பாருங்கள். அது தவறு என்று கூறி அதற்கு மறுதளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல குற்றச்சாட்டுகளுக்கு இப்போது உள்ளாகி இருக்கக்கூடிய நபர். இலங்கை கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்த போது அப்போது பதில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்று பின்னர் பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஜனாதிபதியாக வந்து 2 வருடங்கள் ஆட்சி செய்துவிட்டு இப்போது பாராளுமன்றத்தில் வெறும் ஒரு சில ஆசனங்களை மாத்திரமே தன்னுடைய அணிக்காக பெற்றுக்கொண்டு விட்டு இப்போது சற்று ஒதுங்கி இளைப்பாறி இருப்பவர் போன்று இருக்கக்கூடியவர் தான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இவர் தொடர்பிலே புதிய அரசாங்கம் பதவிக்கு வந்ததனை தொடர்ந்து பல்வேறு வரலாற்றில் இடம்பெற்ற சில முக்கியமான விடயங்களோடு இவருடைய தொடர்புகள் பற்றிய சில முக்கியமான தகவல்கள் ஆதாரப்பூர்வமாக வெளிவந்தன. அது தொடர்பில் பாராளுமன்றத்திலே விவாதிக்கப்பட்டன. அதே போல அது தொடர்பான விரிவான விசாரணைகள் அமைக்கப்பட இருக்கின்றன. அதே போல 17ஆம் தேதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே அவருக்கு ஆஜராகுமாறு கூட அவருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அழைப்பாணை என்பதனை விட அவருக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது அவருக்கு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே 2006ஆம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு விரிவுரையாளராக கடமையாற்றிய சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் இப்போது காணாமல் போயிருக்கிறார். கிட்டத்தட்ட 18 வருடங்களுக்கு மேலாகிறது. இப்படிப்பட்ட சூழலிலே அவரை கடத்தி சென்றமை தொடர்பிலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அல்லது அந்த விடயத்தோடு சந்தேகத்தின் பேரில் கிட்டத்தட்ட 18 வருடங்களின் பிறகு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் கிழக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருடன் தொலைபேசியில் பேச வேண்டும் என்று மன்றாடி இருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க. ஆனால் சிறைச்சாலை அதிகாரிகளோ அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். அதற்கு காரணம், சிறையில் இருக்கக்கூடிய ஒரு கைதோடு நீங்கள் எப்படி தொலைபேசியிலே பேசுவீர்கள்? அப்படி என்றால் நாளைய தினம் எல்லோருமே அழைத்து சிறை கைதிகளோடு பேசுவார்கள் இல்லையா? ஒரு இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி, இலங்கையினுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பை உருவாக்கும் குழுவிலே இருந்த ஒருவர், அரசியலமைப்பு பற்றி நன்கு தெரிந்த ஒருவர், சட்டத்தை பற்றி தனக்கு தேவையான போது தெரிந்தவர் போன்று நன்கு வேடமிடக்கூடியவர், உங்களுக்கு இது தெரியாதா என்ற கேள்வியை எங்களிடம் எஞ்ச வைத்திருக்கிறார் அவர். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான உதய கம்மன்பிலவுக்கு மாத்திரம் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை சந்திப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவருடைய வழக்கிலே சட்டத்தரணியாக ஆஜராகுபவர் இவர்.
பாருங்கள் எங்கெல்லாம் இது தொடர்புகிறது என்று. உதயகமன் பிளவை பற்றி உங்களுக்கு புதிதாக நாங்கள் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டிய அவசியம் இல்லையே. ஆகவே இது எல்லாம் ஒரே குட்டையில், அதாவது ஒரே குழுவில இருந்தவர்கள் தான். ஆகவே ரணில் விக்ரமசிங்க ஏன் தொலைபேசியில் அவரோடு பேச முயன்றார்? இது மிக முக்கியமானது. அதாவது நீதிமன்ற நடவடிக்கைகள் இருக்கின்ற காரணத்தினால் அது நீதிமன்ற முறைமைகளூடாக அது சிவநேசத்துறை சந்திரகாந்தன் நிரபராதியா குற்றவாளியா என்பதனை அவர்கள் தீர்மானிப்பார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு சிறை கைதியோடு எதற்காக முன்னாள் ஜனாதிபதி, அதுவும் நீதிமன்ற நடவடிக்கை இருக்கக்கூடிய நேரத்தில் தொலைபேசிகள் பேச முன் வர வேண்டும்? நீங்கள் அதை இப்படி சொல்லுங்கள், இதை அப்படி சொல்லுங்கள் என்று ஏதேனும் சட்ட ஆலோசனை கொடுப்பதற்காக, தன்னுடைய தந்திரத்தை சட்டத்தோடு மோதுர வைப்பதற்காக அவர் அவ்வாறு செயற்பட்டார் என்ற கேள்வி எழுகிறது. அப்படியானால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவ்வளவு பெரிய சாணக்கியனா என்று எண்ணுகிறதை விடவும், என்ன பெரிய சாணக்கியனாக இருந்தாலும் தனக்கு ஏதோ ஒரு விடத்தில் சறுக்குதல் இடம்பெறும், அது மக்கள் புரிந்து கொள்கின்ற அளவுக்கு இடம்பெறும் என்பதற்கு அல் ஜசீராவோடு இடம்பெற்ற நேர்காணல் என்பது ஒரு சான்று. இது இன்னும் ஒரு சான்று. அதற்கு மிக முக்கிய காரணம், ஒரு ஜனாதிபதி சிறை கைதியோடு பேசுவதற்கு எதற்காக முன்னாள் ஜனாதிபதி, எதற்காக, ஏன்?
அறிந்து கொள்ளும் இரத்தம் நிறுத்தக்கூடிய முதலுதவி
அது தன்னுடைய சகா ஒருவராகவே இருந்தாலும் நீதிமன்ற நடவடிக்கை இடம்பெற்று விட்டால் அதனை சுயாதீனமாக விட்டுவிட வேண்டும் இல்லையா?
மூலம் இரத்தம் வெளியேறுவதை.
எதற்காக ரணில் விக்ரமசிங்க அவரோடு பேச முயன்றார்? இது மிகப்பெரிய ஒரு கேள்வியை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார், இது மிக சட்டவிரோதமான செயல், அதற்கு இடம் கொடுக்க முடியாது.
பக்கத்தில் உள்ள
ஆட்சியில் இல்லாவிட்டாலும் ஆட்சியில் இருப்பதை போன்ற உணர்வு தான் அவர்களுக்கு இருக்கிறது. தவறு தவறு தான். உங்களுடைய மிக நெருக்கமானவர் தவறு செய்தாலும் தவறை தவறு, அது தவறுதலாக அல்ல, அது தவறாகவே நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று சொல்கின்ற திராணி உங்களிடம் இருக்க வேண்டும். தவறை சரிப்படுத்த முயல வேண்டாம். நீங்கள் தவறு செய்தால் அது தவறுதான். தவறை தட்டி கேளுங்கள். அதை நீங்கள் வாக்களித்தீர்கள் என்பதற்காக, வாக்களிக்கப் போகிறீர்கள் என்பதற்காக தவறு என்பது சரியானதாகிவிடாது. தவறு செய்பவர்களை தட்டி கொடுக்காமல் ஏன் தவறு செய்தீர்கள் என்ற கேள்வி எழுப்புங்கள். தவறுகள் இல்லாமல் போகும். தவறுக்கு பெரிது சிறிது என்ற அர்த்தம் வேண்டாம். தவறு செய்வது யாராக இருந்தாலும், சமூகத்தில் எந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டவராக இருந்தாலும் அது தவறுதான். ரணில் விக்ரமசிங்கவல்ல எவர் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம், முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கலாம், அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் இலங்கையின் சட்டத்தை மதித்தாக வேண்டும். இலங்கையினுடைய சட்டத்தை மதிக்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் தன்னுடைய வாக்களிப்பை வழங்கி இருப்பது உங்களுக்கு நினைத்த நேரத்தில் சட்டத்தை உங்களுக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்வதற்காக அல்ல. பாதையில் செல்லும் சாமானிய மனிதனுக்கும் பாதையிலே செல்லாத வாகனத்திலே செல்கின்ற சாமானிய மனிதனின் பிரதிநிதிகளாக சென்று சாமானிய மனிதர்களை வேலைக்காரர்களாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அரசியல் பிரதிநிதிகளுக்கும் சட்டம் என்பது சமம். எவருக்கும் சலுகைகள் அதில் கிடையாது.
சலுகைகள் இருந்தால் அது சட்டமும் கிடையாது. ஆகவே அன்பான நேர்களே, சட்டத்தை படியுங்கள், சட்டத்தை தேடி தெரிந்து கொள்ளுங்கள். இலங்கையினுடைய சட்டவாக்கம், அதேபோல் இலங்கையினுடைய அரசியலமைப்பு, இலங்கையினுடைய நீதிக்கோவைகள், இவைகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். சற்றே காலத்தினை ஒதுக்கி தெரிந்து கொள்ளுங்கள். நாளை உங்களுக்கு ஒரு நிலைமை தேவையாக ஏற்படலாம். அந்த நேரத்தில் எவர் தயவும் என்று நீங்களாக இந்த சரத்து, இந்த நிபந்தனை, இந்த பிரிவு இந்த சட்டத்தை கூறுகிறது என்று சொல்கின்ற தைரியம் உங்களிடம் இருக்கின்ற பட்சத்தில் உங்களை கேள்வி கேட்பதற்கு எவராலும் முடியாமல் போகும். அப்படிப்பட்ட நிலை உருவானால் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி இப்படி ஏன் செய்தார் என்பதற்கான பூரண தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு செயற்பாடு சட்டத்தரணிகளாக தொழில் ரீதியாக இருந்தாலும் சட்டத்தை தெரிந்து வைத்திருந்தால் பொதுமக்கள், சாதாரண மக்கள், அது அவர்களுடைய வாழ்க்கையிலே பல இடங்களில் அவர்களுக்கு உதவி புரியும். உதாரணமாக சட்டம் தெரிந்து வைத்திருக்கின்ற பட்சத்தில் சட்டத்தின் மூலமான துளைவுகளினூடாக அவற்றை உங்கள் மேல் பிரயோகிக்க முனைவோர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு அது உங்களுக்கு உறுதுணையாக அமையும். இல்லையே, அது இப்படி இல்லையே என்று தர்க்கிப்பதற்கு அல்லது அதை பற்றி சரியான ஒரு அறிவை பொதுமக்களூடான பொதுவெளியிலே முன்வைப்பதற்கு, பொது சம்பாஷணையை உருவாக்குவதற்கு அது உங்களுக்கு வழிவகைகளை மேற்கொள்வதாக இருக்கும். எனவே அன்பான நேயர்களே, சட்டம் தொடர்பிலே சற்றே அவதானத்தையும் செலுத்துங்கள். ஏனென்றால் அது மிக முக்கியமானது, வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது. உங்களை நோக்கி ஒருவர் விரல் நீட்டுகின்ற போது ஏன் நீட்டுகிறார் என்பதனை தாண்டி நீட்டுகின்றவரை தானாக முன்வந்து விலக்கிக் கொள்ளும் அளவுக்கு உங்கள் அறிவு இருந்தால் எவராலும் எதுவும் செய்ய முடியாது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.